இந்த வீடியோ பார்க்குற எல்லாருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு என்ன செய்ய போறோம்னா, அன்னைக்கு இட்லி மிளகா பொடி தான் பண்ண போறோம். இட்லி மிளகா பொடி பண்ணி வீட்டில் ரெடி பண்ணி வச்சுக்கிட்டோம் அப்படின்னம்னா அன்னைக்கு அவசரத்துக்கு சட்னி அரைக்க முடியலன்னா இட்லி பொடியை வச்சு சாப்பிட்டுக்கலாம். இந்த இட்லி பொடி வந்து எங்க திருநெல்வேலி ஸ்டைலில் கருப்பு உளுந்து, எள்ளு, இந்த பூண்டெல்லாம் இது பண்ணி போட்டு வறுத்து போட்டு அரைக்க போறோம். அது வந்து அந்த கருப்பு உளுந்தும் எள்ளும் போடும்போது அந்த இட்லி மிளகா பொடி வந்து டேஸ்ட் ரொம்ப நல்லா இருக்கும். இந்த இட்லி பொடியை வந்து எப்படி செய்யலாங்கிறத வாங்க பார்க்கலாம். இப்போ வந்து நான் எல்லாம் அந்த பருப்பு எல்லாத்தையும் எடுத்து வச்சிருக்கேன். இப்போ நான் ஒன்று ஒன்றா அளவு சொல்லிடுறேன். இது வந்து நான் கருப்பு உளுந்து வந்து இந்த சின்ன டம்ளரால ஒரு டம்ளர் கருப்பு உளுந்து எடுத்திருக்கேன். இந்த கருப்பு உளுந்தோட அளவுன்னு சொன்னோம்னா அன்னைக்கு நூறு கிராம் இருக்கும். நூறு கிராம் கருப்பு உளுந்து. அதே அளவு தான் அதே டம்ளரால அரை டம்ளர் கடலைப்பருப்பு எடுத்திருக்கேன். அதாவது ஐம்பது கிராம் இருக்கும். இதை எள்ளு வந்து கருப்பு எள்ளு தான் எடுத்திருக்கேன். அதே டம்ளர்ல தான் எடுத்திருக்கேன். கா டம்ளர் எடுத்திருக்கேன். இருபத்தஞ்சு கிராமுக்கு கொஞ்சம் கூட ஐம்பது கிராம் பாக்கெட் வாங்கிட்டு அதுல ஒரு முக்கால் வாசி எடுத்திருக்கேன். எள்ளு வந்து இது ஐம்பது கிராமுக்கு இருபத்தஞ்சு கிராமுக்கு கொஞ்சம் கூட, ஐம்பது கிராமுக்கு கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும். இது வந்து கா டம்ளர். இது ஒரு டம்ளர், இது அரை டம்ளர், இது கா டம்ளர் எள்ளு. அதை கா டம்ளரோடையும் கொஞ்சம் கம்மியாக, அதாவது இந்த அளவு தான் இருக்கும். இப்படி ஒரு கையால் இப்படி போட்டோம்னா மல்லி தனியா வந்து இந்த அளவு எடுத்திருக்கேன். தனியா போடும்போது கொஞ்சம் வாசனை நல்லா இருக்கும். இது வந்து இந்த பித்தத்துக்கு வந்து நல்லதுன்னு சொல்லி சொல்லுவாங்க. இந்த இட்லி பொடியோட இந்த எள்ளு இது தனியாவை சேர்த்து அரைக்கும் போது டெய்லி வந்து கொஞ்சம் கொஞ்சம் இட்லி மிளகா பொடி போட்டு சாப்பிடும்போது அந்த பித்தம் வந்து குறையுங்கிறதுனால அந்த எள்ளு தனியாவை சேர்ப்பாங்க. அந்த தனியா சேர்க்கும் போது அந்த இட்லி மிளகா பொடியும் நல்ல வாசனையாகவும் இருக்குங்கிறதுனால இது கொஞ்சம் இப்படி ஒரு கையளவு தான் எடுத்திருக்கேன். கா டம்ளரோடையும் கொஞ்சம் கம்மியாக தான் எடுத்திருக்கேன். பூண்டு வந்து ரெண்டு, அதாவது இப்போ ரெண்டு பெரிய பூண்டு, கட்டி பூண்டு ரெண்டு பூண்டு எடுத்துட்டு அதை வந்து கொஞ்சம் லைட்டாக தொலிய ஒன்று ரெண்டா தொலியை எடுத்திருக்கேன். ஃபுல்லாக எடுக்கலை, அந்த அளவுக்கு எடுத்துட்டு இந்த மாதிரி நான் உரல்ல போட்டு தட்டி வச்சிருக்கேன். அதையும் வறுக்கணும். இதை வந்து மிளகா வந்து ஒரு எண்ணிக்கை கணக்குன்னு பார்த்தோம்னா நான் நாற்பது மிளகாவுக்கு எடுத்திருக்கேன். எண்ணி எடுத்தோம்னா இப்படி ஒன்று ரெண்டுன்னு எண்ணி எடுத்தோம்னா அன்னைக்கு நாற்பது மிளகா நான் எடுத்திருக்கேன். நீங்கள் அளவுன்னு சொன்னோம்னா ஐம்பது கிராம் மிளகா வெயிட் போட்டு நீங்கள் கடையில் வாங்கிட்டு வந்தீங்கன்னா ஐம்பது கிராம், இதுதான் அளவு. இதை ஒன்று ஒன்றா சட்டியில் போட்டு இதை இதை எல்லாமே வெறும் சட்டியில் போட்டு அப்படியே வறுக்க போகிறோம். இப்போ வந்து நான் சட்டியை காய வச்சுட்டேன். இதில் வந்து உளுத்தம்பருப்பு வந்து போடுறேன். இந்த உளுந்தம்பருப்பை வந்து நல்லா செவக்க வறுத்து எடுத்துக்கணும். அதே மாதிரி இந்த கடலை பருப்பையும் நல்லா செவக்க வறுத்துட்டு எல்லாமே தனித்தனியாக தான் போட்டு வறுக்க போகிறோம். இந்த எள்ளையும் தனியாக வறுத்துட்டு இது எல்லாத்தையும் ஒரே பாத்திரத்தில் போட்டு எள்ளை மட்டும் நம்ம தனியாக வச்சுக்கணும். ஏன்னு கேட்டோம்னா அன்னைக்கு எள்ளு வறுக்கும் போது எண்ணெய் கசிஞ்சிரும். அதனால லாஸ்டா பொடி பண்ணி போடணும். இந்த ரெண்டையும் வந்து எண்ணெய் ஊற்றி வறுத்து எடுத்துக்கணும்.
இப்போ வந்து நான் வெறும் சட்டியில வந்து இந்த பருப்பை எல்லாத்தையுமே நல்லா வறுத்துட்டேன். இந்த உளுந்தம்பருப்பு, கடலைப்பருப்பு, தனியா, இந்த எள்ளை மட்டும் நான் தனியாக ஒரு ப பிளேட்டில் கொட்டி வச்சிருக்கேன். இதை லாஸ்ட்ல தான் அரைக்கணும், ஒன்றா சேர்த்து அரைக்கக்கூடாது. இப்போ வந்து நான் ஃபர்ஸ்ட் வந்து உங்கள்கிட்ட பெருங்காயம் வந்து நான் சொல்ல மறந்துட்டேன். இந்த ஒரு துண்டு கட்டி பெருங்காயம், இந்த எண்ணெய் ஊற்றிருக்கேன், ஒரு ஸ்பூன் கிட்ட எண்ணெய் விட்டுருக்கேன். இந்த கட்டி பெருங்காயத்தை உள்ளே போட்டுட்டு இந்த கட்டி பெருங்காயம் நல்லா பொரியணும். உங்களுக்கு கட்டி பெருங்காயம் இல்லை அப்படின்னா அன்னைக்கு நீங்கள் பவுடர் போட்டு கூட அரைச்சிக்கலாம். இந்த கட்டி பெருங்காயம் அன்னைக்கு நல்லா இந்த மாதிரி உப்பி வர்ற அளவுக்கு நல்லா பொரிய விடணும். நான் பச்சை கருவேப்பிலையும் நல்லா ஒரு கைப்பிடி அளவு எடுத்து அதையும் வெறும் சட்டிலேயே வறுத்துட்டேன். இது ஒரு கைப்பிடி அளவு எடுத்து இந்த பாருங்க, நல்லா மொறு மொறுன்னு மொறி இது பண்ணுற அளவுக்கு வெறும் சட்டிலேயே போட்டு நல்லா பருப்பை வறுக்கும் போது இது பண்ணிக்கணும். இந்த பாருங்க, பெருங்காயம் வந்து நல்லா இந்த அளவுக்கு பெருசாக ஆகிற வரைக்கும் நல்லா வறுத்து எடுத்துடணும். அப்போ உள்ள வரைக்கும் நல்லா வெந்துருச்சு அப்படின்னு நினைக்க அரைக்கும் போது மிக்சியில வந்து நல்லா பவுடர் ஆகும். இந்த ஒரு கட்டி பெருங்காயம் அதையும் இந்த பருப்போடையே சேர்த்துட்றேன். இப்போ வந்து இந்த இந்த எண்ணெயிலேயே இந்த நாற்பது காஞ்ச மிளகாயையும் உள்ளே சேர்த்துட்டு அதையும் நல்லா அடுப்பை வந்து நல்லா ஸ்லோவாக வச்சுக்கோங்க. இல்லைனாக்கி மிளகாயை வறுக்கும் போது ரொம்ப கமரல் அடிக்கும். நான் மிளகாயை வறுத்து கொட்டிட்டேன். அந்த பருப்போடையே சேர்த்து கொட்டியிருக்கேன். மிளகாய் பருப்பு எல்லாமே சேர்த்து கொட்டியிருக்கேன். இப்போ வந்து பூண்டு வறுக்கிறதுக்கு ஒரு ஒரு ஸ்பூன் கிட்ட எண்ணெய் விட்டுருக்கேன். இந்த பூண்டை வந்து தட்டின பூண்டை வந்து உள்ளே சேர்த்துருவோம். தட்டின பூண்டை உள்ளே சேர்த்துட்டு நல்லா அடுப்பை ஒரு மீடியம் சைஸில் மீடியமாக வச்சுக்கிட்டு நல்லா வறுக்கணும். வறுத்து நல்லா ப்ரௌன் கலரில் ஆகணும். அப்போ தான் நல்லா வந்து மொறுமொறுன்னு ஆகும். அப்போ நம்ம பவுட்ரு போடும் போ பவுட்ரு அரைக்கும் போது பூண்டு வந்து சத சதன்னு பருப்போட சேர்ந்து சத சதன்னு ஆகாமல் நல்லா பவுடராக நுணுங்கிரும். அந்த அளவுக்கு வறுக்கணும். ஆனால் கொஞ்சம் லேட்டாகும். ஆனால் அந்த கலர் மாறி வர்ற வரைக்கும் ப்ரௌன் கலரில் வறுத்து எடுத்துருவோம். பூண்டு வந்து இந்த அளவுக்கு நல்லா இப்படி செவந்து வரணும். அந்த அளவுக்கு நீங்கள் வறுபட்டீங்கன்னா ஆறுனதுக்கு அப்புறம் நீங்கள் பூண்டை உடைச்சிங்கன்னா நல்லா உடையிற மாதிரி இருக்கும். நான் இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிட்டேன். இந்த பூண்டு ரெடி ஆயிடுச்சு. இப்போ நான் வந்து இந்த பருப்பெல்லாம் அரைச்சி வச்சிருந்தேன் இல்லையா, பருப்பு மிளகாய் எல்லாமே உள்ளே சேர்த்துட்டேன். இப்போ கருவேப்பிலையும் இந்த பருப்போட சேர்த்துட்றேன். எள்ளு மட்டும் தனியாக இருக்கட்டும். இந்த பூண்டை வந்து தனியாக தான் வைக்கணும். பூண்டை வந்து ஆற வச்சுட்டு லாஸ்ட்டாக பவுட்ரு பண்ணணும். அதனால இந்த தட்டில் கொட்டிட்டு ஆற வச்சிடுறேன். இதை வந்து அரைக்கிறத மிக்சியில் போட்டு அரைக்கிறத மட்டும் பார்ப்போம். இப்போ எல்லாத்தையும் இப்படி நல்லா கலந்து விட்டுட்டு பருப்பு மிளகாய் எல்லாமே கொஞ்சம் கொஞ்சம் வர்ற மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு அப்படியே அரைச்சி எடுத்துக்கலாம். அரைச்சி மொத்தமாக பிளேட்டில் கொட்டிடுறேன். இப்போ வந்து நான் ரெண்டு ட்ரிப்பாக கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு இந்த மாதிரி அரைச்சி உள்ளே கொட்டிட்டேன். இப்போ அடுத்ததும் அரைச்சி வச்சுருக்கேன். இதோட வந்து பூண்டும் உப்பும் சேர்த்துட்டு அரைக்கணும். இப்போ லாஸ்ட்டாக அரைக்கும் போது பூண்டும் உப்பும் சேர்த்து அரைச்சிட்டோம்னு அன்னைக்கு கலக்கிறதுக்கு கரெக்டாக இருக்கும்.
இப்போ வந்து நான் உப்பு சேர்க்குறேன். ஒரு நான் கல் உப்பாக சேர்க்கறதுனால ஒரு ரெண்டு டீஸ்பூன் கிட்ட இருக்கும். நீங்கள் தூள் உப்பு சேர்த்தீங்கன்னா அதை நீங்கள் டே மிளகா பொடி அரைச்சிட்டு நீங்கள் டேஸ்ட் பண்ணீங்கன்னா கூட தெரியும். இப்போ உப்பும் சேர்த்துட்டேன். இந்த பூண்டை பாருங்க, நல்லா பூண்டை வறுத்துட்டு ஆற வச்சுருந்தேன். இந்த மாதிரி பொடியாகணும். நசுக்குனீங்கன்னா இந்த மாதிரி இந்த பாருங்க, இந்த அளவுக்கு பொடியாகிற மாதிரி ஆற வச்சிருக்கிறேன். அதையும் உள்ளே சேர்த்துட்றேன். சேர்த்துட்டு இப்படி ஒரு ரெண்டு சுற்றி சுற்றிக்கலாம். பாருங்க, பூண்டை போட்டுட்டு பூண்டுலாம் நான் இதெல்லாம் ஆகாது, நல்லா அரைப்பட்டுரும். இந்த அளவுக்கு அரைச்சி அதையும் உள்ளே சேர்த்துட்றேன். இந்த பூண்டு போட்டிருக்கிறதுனால நல்லா கலராக இருக்குது பாருங்க. சேர்த்துட்டு இப்போ வந்து இந்த எள்ளை வந்து இப்போ எல்லாத்தையும் பருப்பு மெ மிளகாய் எல்லாமே வறுத்து இது உள்ளே கொட்டிட்டேன். இப்போ லாஸ்ட்டாக எள்ளு அரைக்கணும். எள்ளை வந்து சின்ன ஜாரில் போட்டு அரைச்சா கொஞ்சம் பவுடர் ஆயிருங்கிறதுக்காண்டி சின்ன ஜார் எடுத்திருக்கேன். இதை போட்டுட்டு இதை ஒரு விட்டு விட்டு கொஞ்ச நேரம் ரெண்டு சுற்று சுற்றுனாலே பவுடர் ஆகிடும். அதுக்கப்புறம் அதையும் உள்ளே சேர்த்துறப்ப இந்த இப்போ எ எள்ளை வந்து இந்த அளவுக்கு ரெண்டு தடவை சுத்தத்துக்குள்ளேயே அந்த பாருங்க எண்ணெயாக கசிஞ்சிச்சு பாருங்களா. அதனால தான் உள்ளே சேர்க்காதீங்கிறேன். பருப்போட பருப்போட சேர்த்தீங்கன்னா கண்டிப்பாக பருப்பு அரைப்படாது, அப்படியே முழுசு முழுசாக நின்றோம். இந்த அளவுக்கு எள்ளு அரைச்சா போதும். இதையும் இப்போ இந்த இதோடய சேர்த்துறேன். சேர்த்துட்டு இப்போ நல்லா கலந்து விட்டுறணும். நம்ம தனித்தனியாக தான் கொஞ்சம் கொஞ்சமாக தான் அரைச்சி உள்ளே கொட்டியிருக்கோம். அதனால எல்லாமே கொஞ்சம் ஒரு பக்கம் காரம் இருக்கும், ஒரு பக்கம் காரம் இருக்காது. அதனால எல்லாத்தையும் உப்பு எல்லாமே நல்லா கலந்து விடுற மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு கரண்டி வச்சு மிக்ஸ் பண்ணால் வைங்க. இல்லை கையால் நீங்கள் மிக்ஸ் பண்ண முடிஞ்சால் கூட இந்த அளவுக்கு அப்படியே உறுத்து உறுத்து அப்படியே கூட மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த இட்லி பொடி வந்து எங்கள் வீட்டில் ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி உங்கள் வீட்லேயும் நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்க. இதே மாதிரி அடுத்த ஒரு சூப்பரான ஒரு வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.